காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு பணிந்து உயர் பதவிகளில் நேரடி நியமனங்களை ரத்து செய்து ஒன்றிய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. நேரடி நியமனம் மூலம் இடஒதுக்கீடு உரிமைகள் அப்பட்டமாக பறிக்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது ஒன்றிய அரசு துறைகளில் குறிப்பாக IAS அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய இணை இயக்குநர்கள் உள்ளிட்ட பதவிகளுக்கு நேரடி நியமனத்தை நடத்துவது தொடர்பாக கடந்த வாரம் UPSC அழைப்பு விடுத்திருந்தது. கிட்டத்தட்ட 48 அதிகாரிகளை இதுபோன்று நியமிப்பதற்காக அழைப்பு விடப்பட்டிருந்தது. இது நாடு முழுவதும் கடும் எதிர்ப்பினை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ராகுல் காந்தி, அதே போன்று தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இதற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். அது மட்டுமல்ல, பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளான கட்சிகள் கூட, அதாவது ஐக்கிய ஜனதாதளம், லோக் ஜன்சக்தி உள்ளிட்ட கட்சிகளும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தன. இந்த சூழ்நிலையில் தான் தற்போது இந்த விளம்பரத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசு UPSCக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய பணியாளர் நியமனத்துறை அமைச்சர் ஒரு கடிதத்தை தற்போது UPSCக்கு அனுப்பியிருக்கிறார். உடனடியாக அந்த விளம்பரத்தை திரும்ப பெற வேண்டும் என்று அந்த கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நியமனங்கள் என்பது நேரடி நியமனங்கள், அதாவது தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்களை எந்த இடஒதுக்கீடையும் பின்பற்றாமல் நேரடியாக இணை செயலாளர்கள் பதவியில் நியமிப்பதற்கான அறிக்கையை தான் அழைப்பத்தான் UPSC வெளியிட்டிருந்தது. இது இடஒதுக்கீட்டு மீதான கடுமையான தாக்குதல் என்று இந்தியா கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவித்த விளைவாக தற்போது இந்த நியமனத்தை கைவிட ஒன்றிய அரசு முடிவு செய்து அதற்கான உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கிறது. உடனடியாக அந்த விளம்பரத்தை திரும்ப பெற வேண்டும் என்று UPSCக்கு ஒன்றிய அரசு சார்பாக தற்போது கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. சந்தியா.
காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு பணிந்து உயர் பதவிகளில் நேரடி நியமனங்களை ரத்து செய்து ஒன்றிய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.